Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
சபாநாயகர் தேர்தல் தொடர்பா முக்கியமான சிலர்கிட்ட முதல்வர் stalin பேச வாய்ப்பு இருக்கிறதா இந்தியா கூட்டணி கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. 17வது மக்களவையில பாஜகவுடைய ஓம் பிர்லா சபாநாயகரா இருந்த நிலையில துணை சபாநாயகர் அலுவலகம் காலியா இருந்தது. இந்தியா கூட்டணி 233 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கதால எதிர்கட்சிகள் மீண்டும் எழுச்சி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் சபாநாயகர் தேர்தல்ல சில கட்சிகள் கிராஸ் வாக்குகள் செய்ய வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதாவது சிவசேனா, ஐக்கிய ஜனதா தளத்திலேயே சிலர் கிராஸ் வாக்குகள் செய்ய போறதா சொல்லப்படுது. இதை மனசுல வச்சுதான் சபாநாயகர் பதவியை பெற இந்தியா கூட்டணி காய் நகர்த்துறாங்களாம். இந்தியா கூட்டணி ஒருவேளை சபாநாயகர் பதவியை பெற்றா அது பாஜகவுக்கு பெரிய அடியா இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில தான் chandrababunaidu, Nitish Kumar ரெண்டு பேருமே ஸ்பீக்கர் போஸ்ட பாஜக கூட்டணியில பெறறதுக்கு தீவிரமான முயற்சிகள்ல மேற்கொண்டிருக்காங்க. ரெண்டு பேருமே சபாநாயகர் பதவியை தங்களுக்கான இன்சூரன்ஸா பாக்குறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஆந்திர மாநில பாஜக தலைவரும் ராஜமுந்திரி எம்பியுமான புரந்தேஸ்வரியே 18வது மக்களவை சபாநாயகர் பதவிக்கான போட்டியில முன்னிலையில வச்சிருக்கான் பாஜக. இவரை சபாநாயகர் ஆக்கணும்னு பாஜக காய் நகர்த்துது. இதனால அவர் பத்தின ஹிஸ்டரியையும் டெல்லி பாஜக ஆய்வு செய்யறாங்களாம். அதோட அமித்ஷாவும் இவரை நெருக்கமா வாட்ச் பண்றதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளோட இந்தியா கூட்டணி 18வது மக்களவையில சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்த திட்டமிடுறதா அரசியல் வட்டார தகவல்கள் வெளிவந்திருக்கு. எதிர்கட்சிகளின் துணை சபாநாயகர் பதவியை தங்கள் முகாமுக்கு வழங்காவிட்டால் 18வது மக்களவையில சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்தலாம்னு திட்டமிட்டிருக்காங்களாம். 18வது மக்களவையோட முதல் கூட்டத்தொடர் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கி ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. 9 நாட்கள் நடக்கிற இந்த சிறப்பு கூட்டத்தொடர்ல சபாநாயகர் தேர்தலுக்கான பணிகள் ஜூன் 26ஆம் தேதி நடக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் சபாநாயகர் தேர்தல் தொடர்பா முக்கியமான சிலர்கிட்ட முதல்வர் stalin பேச வாய்ப்பு இருக்கிறதா இந்தியா கூட்டணி கட்சி வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி ஆந்திர முதல்வர் chandrababunaiduவோட முதல்வர் stalin சபாநாயகர் பதவி தொடர்பா பேச வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதன்படி மக்களவை சபாநாயகர் பதவியை NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளான ஜனதா தளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒதுக்கணும்னு எதிர்கட்சிகளோட இந்தியா கூட்டணி அணி வலியுறுத்த போறதா சொல்லப்படுது. இதுக்காக chandrababunaidu கிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பேசியிருக்காங்களாம். chandrababunaidu கிட்ட stalin நெருக்கமா இருக்கிறதால அதற்கான பணிகளை முதல்வர் stalin மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா இந்தியா கூட்டணி வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ chandrababunaidu மற்றும் நிதிஷ்குமார் தரப்புக்கு சபாநாயகர் பதவி வேணும்னு இந்தியா கூட்டணி தரப்புலையும் வலியுறுத்த போறதுனால பாஜகவுக்கு இது மிகப்பெரிய இடரா இருக்கும்னு சொல்லப்படுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.